ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அரிசி உப்புமா எங்கள் வீட்டில் நான் எந்த மாதிரி செய்வேங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு வந்து ரெண்டு ரெண்டு டம்ளர் அரிசி, சாப்பாட்டு அரிசி, எந்த அரிசியாக இருந்தாலும் சரி, புழுங்கரிசி, பச்சை அரிசி, பாஸ்மதி ரைஸை தவிர வேறு எதாக இருந்தாலும் சரி, நல்லா ஊற வச்சு நல்லா இந்த மாதிரி ரவை பதத்துக்கு, சின்ன ரவை பதம் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கணும், ரவை மாதிரி. கரண்டியில் உங்களுக்கு தெரியும் ஒட்டிகிட்டு இருக்கிறது பார்த்தா. இது மாதிரி அரைச்சி நல்லா கிரைண்டரு இல்லைன்னா மிக்சியில் நல்லா கழுவி இது மாதிரி தண்ணி மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான பொருட்கள் பாருங்கள். வெங்காயம் ரெண்டு அறுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு ரெட் சில்லி, நல்லா இஞ்சி நல்லா ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு இது மாதிரி நச்சு நச்சு வச்சுக்கோங்க. இடிகள் இருந்தால் அதை நல்லா நான் தட்டி வச்சுக்கோங்க. கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி, அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள்.
நல்லெண்ணெய் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிட்டேன்.
இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா கொஞ்சம் பொரியணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பையும் போட்டுடுங்க. அது நல்லா கொஞ்சம் கலர் மாறட்டும். அந்த இஞ்சி பாருங்கள், இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ முதல்ல இஞ்சியை போட்டுக்கலாம் எண்ணெயில், அதோட ஃப்ளேவர் நல்லா இறங்கட்டும். இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நிறையாவே போட்டுக்கலாம், போட்ட வரைக்குமே நல்லது, உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ மிளகாயும் போட்டாச்சு, ரெட் சில்லி. காரம் வந்து எங்கள் எங்களுக்கு தகுந்த மாதிரி காரம் ஆட் பண்ணிக்கணுங்க. இதுக்கு வர மிளகா தான் நல்லாயிருக்கும், பச்சை மிளகா போட வேண்டாம். ரெட் சில்லி போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற ஆனியனை போட்டுக்கலாம். பாருங்க, ஆனியனை போட்டு ஓரளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வந்து கலர் மாறணுங்கிறதெல்லாம் இல்லை. பெருங்காயத்தூள் போட்டதுனால பாருங்க இப்போ நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ நான் வந்து நான் கொர கொரன்னு அரைச்சி வச்சிருக்கிற அந்த அரிசியை, அரிசி மாவு, அதை எடுத்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி மாதிரியே கரைச்சி நான் ஊற்றிக்க போகிறேன். ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க இது. சிம்பிள் வேலை தான். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி மாதிரியே கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தை கழுவியும் கொஞ்சம் தண்ணி ஒரு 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 டம்ளர் ஒன்றரை டம்ளர் கழுவி கூட ஊற்றிக்கலாம்.
இப்போ பொடியாக கட் பண்ணியிருக்கிற கொத்தமல்லி தலையும் இப்போ நான் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த அரிசியில் நல்லா கலந்து நல்லா வாசனை சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா ஒரு கிளறு இப்போ பாருங்கள், நல்லா வேக ஆரம்பிச்சிடும். நல்லா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ கட்டி கட்டியாக வரும். ஆனால் ஒன்றும் பயந்துக்க வேண்டாம். ஆனால் அப்பப்போ கல கலந்து விடணும். அரிசி மாவுங்கிறதுனால நல்லா வேக ஆரம்பிக்கிறப்ப அப்படி தான் கட்டி கட்டும். இந்த மாதிரி அப்பப்போ கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை, முப்பது செகண்டுக்கு ஒரு தடவை நீங்கள் நல்லா இது மாதிரி கிளறி விட்டு மறுபடியும் மூடி வச்சிட்டிங்கன்னா இந்த தண்ணியிலேயே நல்லா அந்த அரிசி மாவு வெந்து நல்லா சுருண்டு வந்துடும். இப்போ ஓரளவுக்கு கிளறி விட்டுட்டு நான் உப்பு வந்து அரிசி ஆட்டுறப்போ கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன், கல் உப்பு. நான் மிக்சியில் தான் ஆட்டினேன். இது புளிக்க வைக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. உடனே நீங்கள் ஆட்டின உடனே தாளித்து விட்டுக்கலாம். நைட்டு டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இது மாதிரி செஞ்சுக்கலாம். இது கொஞ்சம் கிளறி விட்டு நல்லா மூடி வச்சு கொஞ்சம் மீடியம் லோ ஃப்ளேமில் வைக்கணும். இப்போ தான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த வேர்த்து வர்ற தண்ணியை அதுலேயே நம்ம விட்டுக்கலாம். பாருங்க, இப்போ தண்ணி எல்லாமே நல்லா அது உள்ளே இழுத்துடுச்சு. இழுத்துக்கிட்டு இப்போ அந்த அரிசி மாவு வந்து பாதி அளவுக்கு வெந்துடுச்சு. இன்னும் ஆனால் நல்லா வேகணும். இப்போ நம்ம ஊற்றின தண்ணியே அளவு கரெக்டாக இருக்கும். மேற்கொண்டு இன்னும் தண்ணி ஊற்ற வேண்டாம், அதுலேயே நல்லா வெந்துடும். நல்லா அடியில் பிடிக்காமல் இருக்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா கிளறியாச்சு. அடியில் பிடிக்காமல் இருக்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம் மறுபடியும். இப்போ நல்லா கிளறி விடலாம். அந்த வேர்த்து வர்ற தண்ணியெல்லாம் அதுலேயே விட்டுக்கலாம். அதுலேயே நல்லா வெந்துடும். பாருங்க, அடியில் அப்படியே கொஞ்சம் நல்லா வந்து ரோஸ்ட் ஆகி வரும். அதுதாங்க இந்த அரிசி உப்புமாவில் ஒரு ஹைலைட்டை தான். நல்லா ரோஸ்ட்டாக வரும். அடியில் சிம்லேயே வச்சிங்கன்னா அடி பகுதியெல்லாம் கொஞ்சம் அப்படியே மொறு மொறு மொறுன்னு கிறிஸ்பி ஆகிடும். மேலே வந்து அந்த அரிசியெல்லாம் வெந்து நல்லா அப்படியே உருண்டை உருண்டையாக உருண்டை கட்டிட்டு வரும். இப்போ மறுபடியும் மூடி வச்சிடலாம். இப்போ நான் கொஞ்சம் வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேருந்து மீடியம்லேருந்து கொஞ்சம் ஹை பண்ணியிருக்கேன். அடிப்பக்கமெல்லாம் அப்படியே லைட்டாக அப்படியே கிறிஸ்பி ஆகி வரும்.
இப்போ பாருங்கள், இந்த அரிசி வந்து நல்லா வெந்து கையில் ஒட்டாமல் நல்லா வருது பாருங்க, நல்லா உருண்டையாக வருது. இப்போ எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பி ஆகணும், அதனால் கொஞ்சம் மீடியம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருக்கேன். இப்போ நல்லா உருண்டை கட்டி கையில் ஒட்டாமல் இருக்குது. இதுதாங்க வெந்ததுக்கு உண்டான பதம். வெந்துடுச்சு. இப்படியே சாப்பிட்றவங்களும் சாப்பிட்டுக்கலாம். எங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அடி பகுதியில் கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும், அதனால நான் மறுபடியும் லோ ஃப்ளேமில் அப்படியே வச்சுருக்கேன். இந்த மேலே மூட வேண்டியதில்லை. அப்பப்போ கொஞ்சம் கிளறி விட்டாலே நல்லா கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிடும். ரெண்டு நிமிஷம் கழித்து மறுபடியும் பார்க்கலாம். ஸோ அடியிலெல்லாம் லேசாக கிறிஸ்பி ஆகி வரும். அதுதாங்க சாப்பிட்றப்ப நல்லா கிரி அங்கங்கே கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் விட்டுடுவேன். அப்போ தான் சாப்பிட்றப்ப சாஃப்டாகவும் கிறிஸ்பியும் ரெண்டும் கலந்து வரும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்னும் கிறிஸ்பி வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம டைம் கொடுத்து அப்படியே வைக்கலாம். எங்கள் வீட்டில் நிறையா கிறிஸ்பி தான் கேட்பாங்க, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் டைம் கொடுக்குறேன். பாருங்கள், நல்லா அடிப்பகுதியெல்லாம் நல்லா கிறிஸ்பி ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும்னு சொல்லி நான் மறுபடியும் கொஞ்சம் நேரம் அப்படியே டைம் கொடுத்து சிம்மில் வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து அடியில் ரோஸ்ட் ஆகி வந்திருக்கும். அடியில் நல்லா ரோஸ்ட் ஆகி வந்திருக்கும் பாருங்கள். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் செய்வோம் அரிசி உப்புமா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு. இந்த மாதிரி செய்கிறப்ப நல்லா ரோஸ்ட்டாகவும் அந்த நடுவில் வந்து அங்கங்கே சாஃப்டாகவும் கிடைக்கும். சாப்பிட்றதுக்கு குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க.
இருபத்தஞ்சி.
ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷுங்க இது. இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக கிடச்சிருக்கு. இது மாதிரி நம்ம லோ ஃப்ளேமில் வச்சோம்னா நல்லா கிறிஸ்பி ஆகி வரும். இதுக்கு வந்து சும்மாவே சாப்பிட்லாம். வேணும்னா தேங்காய் சட்னி வச்சுக்கலாம், தக்காளி சட்னி சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். நாம் நாங்கள்லாம் வந்து சர்க்கரை மட்டும் லேசாக மேலே தொட்டு சாப்பிடுவோம், மேலே தூவிக்குவோம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. எண்ணெய் மட்டும் நாங்கள் ஸ்டார்டிங்கில் ஊற்றுற எண்ணெயே தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்து எனக்கு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் போடுங்க. ரொம்ப ட்ரெடிஷ்னல் மெத்தடில் செஞ்சு நாங்கள் இது மாதிரி தான் எங்கள் வீட்டில் எங்கள் பெரியவங்க காலத்துலேருந்து செஞ்சிட்ருக்காங்க, நாங்களும் செஞ்சிட்ருக்கோம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் போடுங்க. நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.